மார்னிங் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கலைக்கிறேன் என்னென்னு சொன்னால் என்னுடைய சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ ஆட்சியராக நான் பொறுப்பேற்று என்னுடன் சரியாக ஒரு மாதங்கள் முடிவந்து அடைந்துள்ளது நான் இந்த ஒரு கிழமை வந்து என்னுடைய சந்திப்புக்கு அதாவது வந்து என்னை கதைப்பதற்காக கொழும்பு அழைத்தார்கள் சுதுமலை பிரகடனத்தின் பின்னர் அண்ணர் அழைக்கப்பட்டாரோ அதே மாதிரி அழைக்கப்பட்டேன் என்ன கவலை என்றால் இந்த உருகிழமையில் வந்து நான் என்னுடைய கடிதங்கள் சில பல கடிதங்கள் இன்டர்நெட்டில் ஓடித் திரிவதை நான் கண்டேன் அவற்றின் உண்மைத்தன்மை சம்பந்தமான சந்தேகங்கள் எனக்கு இருந்தது அது உண்மையாவே சைன் பண்ணியது யார் அதாவது வந்து பனாபிரிய சார் அதுக்கு வந்து சைன் பண்ணலாமா செக்ரட்டரியை நான் சந்தித்தேன் செக்ரட்டரி இங்கே தான் இருக்கிறார் அவர் அவர் தன்னுடைய கைப்பட சைன் பண்ண ஒரு கடிதம் ஒன்றை எனக்கு தரவில்லை சாதாரணமாக எங்களுடைய மெடிக்கல் சர்வீஸ் படி ஒன்றில் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை தருவதாலோ அல்லது அந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து என்னை தற்காலிகமாக இடம் இடமாற்றம் செய்வதென்பதாலோ அப்படியான விடயங்களில் கட்டாயம் சைன் வைக்க வேண்டியது மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸை பொறுத்தவரைக்கும் செக்ரட்டரி என்பது என்னுடைய வாதம் செயலாளர் என்பது வாதம் செயலாளரை சந்தித்தேன் அவர்கள் சரியான பாசிட்டிவாக இருந்தார்கள் அவர்கள் என்னை கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் கொழும்புக்கு வாங்கோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஒரு வைத்தியசாலை பேராதினை வைத்தியசாலையோ கே காலை வைத்தியசாலையோ ஒரு பிடித்த ஒரு வைத்தியசாலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான் அவர்களுடைய கடைசி கோரிக்கை கோரிக்கையாகவும் மற்றது இந்த பிரச்சனையை ஒரு சுமூகமாக முடிக்கணும் என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான எண்ணமாக இருந்தது அதாவது வந்து சுகாதாரத்துறைக்கு வந்து இப்போ நடக்கின்ற பிரச்சனைகளால் அது ட்ரேட் யூனியன் எக்ஷனாக இருக்கலாம் அல்லது நான் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம் சுகாதாரத்துறைக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அதனுடைய நெற்பெயருக்கு கலங்கை ஏற்படுத்துவதன் மூலம் முக்கியமாக வந்து வைத்தியர்களுடைய சுதந்திரமான நடமாட்டம் மற்றும் வைத்தியர்களுடைய ஒரு மதிப்பை கடுக்கிற வகையில் நான் நடந்து கொள்கின்றேன் என்பதுதான் அவருடைய வாதமாக இருந்தது இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் தயவு செய்து அந்த எங்களுடைய வைத்தியசாலை வைத்தியர்களிடம் கூறவும் அவர்கள் என்னை பர்சனலாக தெரியும் அதில் ஒன்று ரெண்டு பேரை தவிர மிச்சம் இருப்பவர்கள் எல்லாருமே சரியான நிலம் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் ஜெகு டாக்டர் சத்யமூர்த்தி போன்றோர் தங்களுடைய ஈகோவுக்காக என்னுடன் முரண்டுபட்டு கொண்டு நோயாளிகளின் நோயாளிகள் உயிரை பணியம் வைத்து மீடியாக்கு முன்னால் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது அது வந்து எனக்கு வந்து அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்களா இருந்தால் அதே நேரம் அந்த நடவடிக்கை வந்து நான் அதாவது ஒரு ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டாக இருந்து கொண்டு ஈ கோட்டை மதிக்காமல் செய்திருக்கிறேன் என்று தான் சொல்ல முடியும் அப்படி சொல்வதாக இருந்தால் அதாவது வந்து கவர்மெண்ட் சர்வெண்டாக இருந்து கொண்டு ஈ கோட்டை மதிக்காமல் வழியில் நான் கருத்துக்களை விட்டேன் என்று மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படியான சந்தர்ப்பத்தில் அந்த அதே பிள்ளைகளை வந்து கணக்க டாக்டர்கள் வந்து கணக்க வைத்தியசாலை ஊழியர்கள் வந்து வைத்தியர்கள் வந்து கணக்கு அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி வரும் ஆனால் அது சம்பந்தமாக எனக்கு ஒரு பெரிய சந்தேகமே இருக்கிறது என்னவென்றால் எனக்கு மட்டும் ஏன் அந்த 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 கோட்டை எனக்கு மட்டுமே பாதிக்கிறார்கள் அப்படி என்று சொன்னால் ஒரு டெம்பரரி டிரான்ஸ்ஃபர் அடிக்கலுமாக இருந்தால் இன்னும் இந்த கடிதம் பெறவில்லை ஒரு டெம்பரரி டிரான்ஸ்ஃபர் அடிப்பதாக இருந்தால் அந்த டெம்பரரி டிரான்ஸ்ஃபரை வந்து அந்த இருபத்தைந்து டோ டோக்டர்கள் வைத்திய வைத்திய சத்யமூர்த்தி அதாவது வந்து சட்டங்கள் ஈ கோ்ட்டுகள் எல்லாருக்குமே சமமாக பாதிக்கப்படணும் என்று நான் யோசிக்கிறேன் என்னை மட்டும் அவர்கள் அப்படி செய்வார்களா இருந்தால் அவர்கள் அதைய பாதிப்பினை நீதிமன்றத்திலே அதாவது மூன்று நாள் வைத்தியசாலையில் இருந்து நோயாளர்களை பாவித்தது பார்த்தது என்னது பிள்ளையா அல்லது மூன்று நாட்கள் வந்து டயாலிசிஸ் செய்த பேஷண்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கள் தொழிற்சங்க போராட்டம் நடத்தியது பிள்ளையா என்பது சம்பந்தமான பெரிய டவுட் வந்து இருக்கிறது அதனால் அவர்கள் கையிலிருந்த கடிதத்தையும் தர மறத்து விட்டார்கள் அதன் அடிப்படையில் நான் பொதுமக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலும் நான் வைத்தியசாலை ஐத்தியசன் என்று பதவியை தொடர்ந்து வலிப்ப வகிப்பதன் அடிப்படையிலும் எனக்கு வைத்தியசாலை லீவ் வந்து இன்றையுடன் அதாவது நேற்று நேற்று இரவு பன்னெண்டு மணியுடன் முடிவடைவதால் வெளியே காலமே எட்டு மணிக்கு எனக்கு போக வேண்டிய தேவை இருக்கிறது அதனால் நான் யாழ்ப்பாணம் நோக்கி எனது வீடு நோக்கி போய் கொண்டிருக்கிறேன் எனது வீடு என்பது வைத்தியசாலை நான் வைத்தியசாலையில் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இருந்தேன் எனக்கு சொந்தமாக வீடு யாழ்ப்பாணத்திலும் இல்லை இலங்கையிலும் இல்லை நான் சொத்து விவரங்கள் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இவர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் பூராகவும் தாங்கள் முழு நோயாளர்களையும் கொள்வோம் என்று ஒரு ஸ்ட்ரைக் ஒன்றை ஆரம்பித்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன் அந்த ஸ்ட்ரைக் ஒன்றை அப்படி ஆரம்பிப்பதாக நான் கேள்விப்படுவது என்பது இவர்கள் பொதுமக்களோடு அதாவது நாங்கள் பொதுமக்களை நாங்கள் பொதுமக்களை வந்து நாங்கள் படைய கேடயங்களாக வைத்து எனது அடிப்படை உரிமை மூல்களை இவர்கள் முறல்கள் செய்வது போல எனக்கு அது தெரிகிறது ஆதலால் நீதிமன்றங்களும் போலீஸாரும் வந்து நீதியின் பக்கம் நீதியின் பக்கம் நடந்து கொள்ளும்படி நான் தயவு செய்து அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம் ஆனால் நான் என்ன சொல்லுவேன் சொன்னால் அந்த டாக்டர்ஸ் வற்புறுத்தரின் பெயரில் போன டாக்டர்ஸ் திரும்பவும் அதை நான் வாரேன் என்று சொல்லி திரும்பவும் அதை பிள்ளையை செய்யக்கூடாது என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஏன்னு சொன்னால் திரும்ப திரும்ப தாங்கள் அதாவது வந்து நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணிவிட்டேன் துணிந்து விட்டேன் என்னுடைய வேலையை நான் ராஜினாமா செய்ய வேண்டி ஏற்பட்டால் கூட பொதுமக்களுக்காக நான் என்னுடைய வேலையை ராஜினாமா செய்வதை நான் கொண்டேன் எனக்கு பொதுமக்கள்கிட்ட சப்போர்ட் இருக்குது தாராளமாக இவன் என்னால் ஒரு விவசாயம் செய்து கூட பிழைத்து கொள்ளக்கூடிய நிலைமை என்னால் இருக்கிறது ஆனால் அந்த வைத்தியர்கள் வந்து யோசிக்க வேணும் அவர்கள் என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை இருந்ததா நான் அவர்களை உண்மையாவே ஏதாவது பாதித்தேனா அல்லது அவர்களை பாதிக்குமாறு நடந்து கொண்டேனா என்பதை அந்தங்களுடைய சாவச்சேரி ஆதார வைத்தியர்கள் வந்து வைத்தியசாலை வைத்தியர்கள் வந்து இப்போ யோசிக்க வேணும் அது டாக்டர் இந்திரகுமாருடைய ஊழல்களை அவர்கள் இறந்த பிணத்தில் பிணம் திகிறார்கள் என்ற விஷயத்தை நான் நாசுக்காக தடுக்க முற்பட்ட போது அதாவது அவருடைய ரூமை வந்து மாற்ற முற்பட்ட போது இவர்கள் அதற்காக போய் நின்றார்கள் ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த தொழிற்சங்க போராட்டங்கள் வந்து எங்களுடைய மாண்பு நான் அதை பற்றி சம்பந்தமாக ஒன்றும் கதைக்கவில்லை பட் மாண்பு ஜனாதிபதி அவர்கள் இந்த தொழிற்சங்க போராட்டங்களினால் எங்களுடைய அரசாங்கங்களை பாதிக்க பண்ணுகின்ற என்பதை அவர்கள் மிகுந்த கவனத்துடன் உற்று நோக்குகிறார்கள் அது சம்பந்தமான கருத்தும் எனக்கு நேற்று சொல்லப்பட்டது அதனால் நான் நினைக்கிறேன் வைத்தியர்கள் வந்து என்னது வைத்தியசாலையில் நிம்மதியாக வேலை செய்யக்கூடிய ஒரு இடம் ஒன்றை நான் கொடுத்திருந்தேன் பட் அவர்கள் என்ன செய்தார் என்றால் ஒரு ஒரு களவு செய்த டாக்டர் என்பதற்காக சாவச்சேரி பிரான் யூனியன் என்பதற்காகவும் அவர்கள் அந்த பிள்ளை செய்து கடைசியாக இப்போது அவர்கள் சட்ட சிக்கல்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்ற எனது ஈகோட் பாவிக்கப்படும் போது எனது இடமாற்றம் நடைபெறும் போது அந்த வைத்தியர்கள் வந்து அவர்களும் இடமாற்றப்படுவார்கள் இடமாற்றப்படுவது மட்டுமன்றி அவர்களுடைய ப்ரிலிமினரி இன்கொயரி வந்து எல்லாருக்குமே செய்யப்படும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நான் நினைக்கிறேன் சில வேளைகளில் என்னுடன் சேர்ந்து வேலையையும் முழக்க நேரிடலாம் அதனால் நான் அவருடைய நண்புடன் கேட்டுக்கொள்வது நான் அங்கே யாழ்ப்பாணம் இப்போதை வருவதற்குரிய காரணம் எனது வைத்தியர்களுடன் நான் மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை ஒரு ஆபிட்ரேஷனை அதாவது வந்து என்னுடைய மூன்றாவது தரப்புடன் வைத்து ஒரு பேச்சுவார்த்தையை செய்வதன் மூலம் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்து அதன் பின்பு சட்டப்படி எனது கையில் கடிதங்கள் அளிக்கப்பட்டால் அந்த கடிதங்களை நான் வேண்டிக்கொண்டு கொண்டு திருப்பவும் என்னுடைய பொதுமக்கள் கேட்கின்ற இன்னொரு வைத்தியசாலையில் போய் வைத்திய பொறுப்பை ஏற்ப எடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இதை நீங்கள் மிகவும் அதாவது இந்த இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற வைத்தியசாலை வைத்தியர்களுடைய உறவினர்கள் இது சம்பந்தமாக சந்திக்க வேண்டும் ஏனென்றால் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு பின்னால் ஒரு ஒரு மக்கள் சமுதாயம் ஒன்று இருக்கிறது அவர்கள் என்னை பிச்சை எடுத்து சாப்பிடுவதற்கு போறதில்லை ஆனால் இந்த ஸ்தாபன விதி கோவை மற்றது ஈ ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியல் அதாவது வந்து ஃபினான்ஷியல் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கும் போது நான் நினைக்கிறேன் இந்த வைத்தியர்கள் வந்து ஒரு நீண்ட இன்கொரி ஒன்றுக்குள் போக வேண்டி வரும் என்னுடன் சேர்ந்து அப்படியான சந்தர்ப்பத்தில் நான் நினைக்கிறேன் அது வந்து அவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் அவர்கள் வெளிநாட்டுக்கு போக வேண்டி வரலாம் அப்படியானால் அவர்களுடைய நிலைமைகள் எல்லாத்தையும் நான் யோசித்து பார்க்கிறேன் அதில் இளம் டாக்டர்கள் கெனவே இருக்கிறார்கள் முக்கியமாக டாக்டர் துளசி டாக்டர் நிமலன் டாக்டர் சைலஜன் மாதிரியான வந்து ஒரு என்னென்னு சொல்றது ஒரு அவர்கள் நிற்கிறார்கள் ஜிஎம்ஓல் போனால் ஜிஎம்ஓ எங்களை வந்து காப்பாற்றி விடும் என்று ஆனால் இதுவரை காலமும் டிஎம்ஓக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை வந்து எந்த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரும் எடுத்ததில்லை நான் அதில் திட்டத்தலைவாக இருக்கிறேன் அது சம்பந்தமான அறிவும் எனக்கு இருக்கிறது அது சம்பந்தமான தேவையான பிள்ளைகளை கூட அவர்கள் விட்டிருக்கிறார்கள் நான் அவர்களுடன் கடைசியாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால் இதுதான் என்னுடைய கடைசி வேண்டுகோள் எனக்கு லிமிட் இருக்கிறது பட் நீங்கள் என்னதான் இருந்தாலும் என்னுடைய சகோதரர்கள் ஒன்றாக படித்தவர்கள் நீங்களும் வைத்தியர்கள் நானும் வைத்தியன் வந்து இப்படியே மேலும் போமா என்றால் அதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்களை அன்றி வைத்தியர்கள் அல்ல அதனால் பாதிக்கப்படுவது கூட பொதுமக்களை தான் கூட பாதிக்கப்படுவார்கள் அதனால் பொதுமக்களின் நன்மை கருதி நீங்கள் மக்களின் மனதை வெல்ல வேணுமாக இருந்தால் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு இன்றைக்கு வேலைக்கு வரவும் நீங்கள் ஜிஎம்ஓட சேர்ந்து ஜாழ்பான ஸ்ட்ரைக் அடிக்க போறீர்கள் என்றால் இனி அது உங்களை பொறுத்தது பட் சட்டங்கள் வந்து மீடியாவுக்கு முன்னால் வார டாக்டர்ஸை தான் பாதிக்கும் முக்கியமாக இரண்டாவது வந்து நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் இல்லை இது வந்து ஓல் ஐலண்ட்ஸ் ஸ்ட்ரைக்காக போனால் எல்லார் மாசம் இந்த ஸ்ட்ரைக் அடித்தால் செனம் ஒவ்வொரு நாளும் சாக சாகசாக இந்த ஸ்ட்ரைக்கள் முடிவு கொண்டு வரலாம் அண்டு அப்படியான நேரத்தில் எங்களுடைய மருத்துவ சமுதாயம் வந்து அதனுடைய நல்ல பெயரை இழக்கும் அதன் பின்பு ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து வரலாம் சமுதாயத்தில் எங்களுடைய நோபல் ப்ரொஃபஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை தாங்கள் ஜிஎம்ஓ என்ற அடிப்படையில் தாங்கள் பாவித்து அதன் மூலம் ஒரு ட்ரேட் யூனியனை தக்க வைத்துக் கொள்வதுதான் உங்களுடைய எண்ணமாக இருந்தால் அது மிகுதியை உங்களிடமே விட்டுவிடுகிறேன் ஆனால் நான் அன்றை கேட்டுக்கொள்வது என்னுடன் இதுவரை கதைத்த நீங்கள் அதாவது சாதாரணமாக நீங்கள் எனது பக்கம் வந்து சேர்வா இருந்தால் மக்கள் உங்களை தங்களுடைய வேன்களில் ஏற்றியே ஒவ்வொரு முறை வீடு வீடு கொண்டே விடுவார்கள் பத்திரமாக வீடு கொண்டே விடுவார்கள் பத்திரமாக கொண்டு சேர்ப்பார்கள் உங்களுடைய பிரைவேட் பிராக்டிஸ் நீங்கள் நாலு மணிக்கு பரவு செய்வதாக இருந்தால் அதுக்கு வந்து மக்கள் வருவார்கள் நீங்கள் இதை ரெண்டு பேரையும் சந்திங்கோ சிந்திங்கோ ஏனென்றால் இந்த இதை நீங்கள் பார்க்கவனும் பார்த்தவர்கள் கோல் பண்ணி சொல்லுவோம் அவர்களுக்கு இந்த ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இந்த பிரச்சனையை இப்படியே கொண்டு போக இயலாது மறுபடியும் சொல்கிறேன் நான் சாவச்சேரியை விட்டு போவதுதான் உங்களுடைய குறிக்கோளாக இருந்தால் நான் சாவச்சேரியை விட்டு போவதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை நான் போகின்றேன் ஆனால் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடித்ததாக இருக்கவனும் நான் வந்து லீவில் நீக்கும் போது என்னுடைய வைத்தியர் ரஜீவ் அவர்கள் வந்து நான் கதவை திறந்து விட்டு தான் வந்தேன் ஆசைக்கு போய் என்னுடைய கதிரையில் இருக்கட்டும் என்றது எனது கதிரை ஆசை இல்லை டாக்டர் அவர்களும் கொஞ்சம் சிந்திக்கணும் அவர்களும் அவர்களுக்கும் ஒரு நீண்ட பாதை இருக்கிறது எனது பாதை தீர்மானிக்கப்பட்டு விட்டது பொதுமக்களால் பொதுமக்கள் சொல்வதால் நான் என்னுடைய பாதையை தீர்மானித்துக் கொண்டேன் ஆனால் டாக்டர் ராஜீவ் வந்து அவருடைய பாதையை வந்து தீர்மானிக்கணும் அவர் தொடர்ந்து தன்னுடைய பிரைவேட் வைத்தியசாலைகள் இல்லாத இமேஜ் நடத்த வேண்டும் அவருடன் கதைக்கின்ற ஒன்று ரெண்டு பொதுமக்கள் வந்து அவர்களை சில நேரத்தில் சொல்லலாம் இல்லை ரஜீவ் நீங்கள் விடாதீங்க நீங்கள் தான் எம்எஸ் என்று சொல்லி பட் நீங்கள் உங்களுக்கு தெரிய ஓனர் டாக்டர் ரஜீவ் இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தொறாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட நீதிமன்றத்துக்கு அமைய ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரை ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் பாஸ்வேர்ட் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது அது மட்டுமல்ல நீங்கள் அதை ட்ரேட் யூனியன் மூலமாக டாக்டர் டால் பெனாபிட்டியவுடன் சருடன் கதைத்து அதை எடுத்திருப்பதானது அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்திருப்பானாவது நான் செக்ரட்டரி அவர்களுக்கே கேள்விக்கு உட்படுத்தினேன் அப்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் அது பிழை என்பதை ஆதலால் அந்த கடிதங்களை கேட்டேன் அவர்கள் அந்த பிழையான கடிதங்களை தர மறத்து விட்டார்கள் ஆனால் அது தாராளமாக இணையத்தில் உலாவிக் கொண்டிருப்பதால் எனக்கு அது பிரச்சனை இல்லை பட் எனக்கு அதுக்குரிய கடிதங்கள் வந்து தர வேணும் இன்றைக்கு திங்கட்கிழமை நாளை செவ்வாய்க்கிழமை வந்து சுகாதார அமைச்சர்களும் சுகாதார அமைத்தும் ஜாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கிறது வடக்கு மாகாணத்திலே இடமும் போக இருக்கிறார்கள் சுகாதார அமைச்சர்களை சந்தித்து நீங்கள் உங்களுடைய க்ரீவென்சஸ்ஸை எழுதி கொடுக்கலாம் அதுக்குரிய பொறிமுறைகள் தயாரிக்கப்படும் முக்கிய முக்கியமான விஷயம் நான் திரும்ப உங்களுடைய சாவச்சேரி வைத்தியசாலையை கேட்டுக்கொண்டது நீங்கள் மக்கள் பக்கம் வருவது உங்களுக்கு உசிதமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் நீங்கள் எடுத்த அடிப்படையில் இருபத்தைந்து வைத்தியர்களுக்கு வந்து இடமாற்றம் செய்து வேற வைத்தியசாலையில் கொடுப்பது கடினம் அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து அந்த வைத்தியசாலையில் வந்து சேவைகள் நடக்குமா சேவைகள் நடக்குமா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறி இது என்னுடைய பணிவான உங்களுடைய தம்பியாக உங்களுடைய அண்ணாவாக என்னுடைய பணிவான வேண்டுகோள் அந்த வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் அந்த வேண்டுகோளை நிராகரித்து மீண்டும் பணிக்க பணிப்பு புறக்கணிப்புக்கு போய் பணி பகிஷ்கரிப்புக்கு போய் இந்த நிலைமையை மேலும் பேசாக்கி பொதுமக்களுடைய அபிப்பிராயத்திலிருந்து தூரப்போக வேண்டாம் நீங்கள் நடுநிலையாக கூட இருக்கலாம் எனக்கு ஜிஎம்ஓயும் வேண்டாம் எனக்கு இந்த பிரச்சனையும் வேண்டாம் நீங்கள் நடுநிலையாக இருக்கலாம் வேலை செய்ய உந்த இவையில் வேலை செய்யாமல் இருக்க வந்தவை நாளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் பிரசன்னமாகி மக்களுடைய அவசரத்து வேலை மட்டும் பூர்த்தி செய்து கொண்டாலே காணும் என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் உங்களுடைய தம்பியாக உங்களுடைய அண்ணாவாக நான் அதை கேட்டுக்கொள்கிறேன் ஒருவர் ரெண்டு பேருக்கு வந்து நான் ஆக்ஷன் எடுக்கிறதால அது வந்து வைத்தியர்களுக்கு எதிரான ஆக்ஷன் அல்ல சில பேர் வந்து வைத்தியர்களுக்கு எதிரான டாக்டர் ரோஷாந்தன நான் பார்த்த நான் அவர்கள் வந்து ஒரு அதாவது மருத்துவம் ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு உயரிய தொழில் நோபல் ப்ரொஃபஷன் அப்படி இருக்கும்போது நீங்கள் பெண்களுடன் படுத்து விட்டு மைத்தா மைத்தான் வயிற்றில் ஏறி விட்டது கரைப்பதற்கு மருந்து தருகிறாயா இல்லையா என்றெல்லாம் நாளையில் கதைக்க வேண்டாம் என்றெல்லாம் நீங்கள் எழுதியிருப்பது எவ்வாறென்றால் பொதுமக்கள் தவறு செய்து போட்டு அதை உங்களுடன் வந்து கேட்கும் போது நீங்கள் கருக்கலைப்பு செய்கிறீர்கள் என்கிற விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் வந்து பாரதூரமான குற்றம் இது வந்து நான் இது சம்பந்தமாக நான் செக்ரட்டரிக்கு அறிவித்திருக்கிறேன் டாக்டர் ரோஷாந்தன் அவர்களிடமும் ஒரு இன்கொயரி நடக்கும்னு நினைக்கிறேன் அவர்கள் ஃபாரின் ட்ரைனிங் போயிட்டு வந்தாரோ தெரியாது அப்படியான சந்தர்ப்பத்தில் தாங்கள் இன்கொயரி நடக்கும்போது நாட்டை விட்டு வெளியேற வேண்டி வரும் அப்படியானது எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு தான் அது ஒரு இழப்பென்று நான் நினைக்கிறேன் தங்களை மாதிரி ஒரு புத்திமான புத்திசீவிகள் நாங்கள் இதை கதைத்து தீர்த்து கொள்ளலாம் ஆனால் சட்ட நடவடிக்கை எடுக்கவர்கள் எடுப்ப எடுக்கவர்கள் வேண்டியவர்கள் மீது எடுக்கப்பட வேண்டியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் டாக்டர் கேதீஸ்வரன் டாக்டர் சத்யமூர்த்தி டாக்டர் சமன் பாத்ரன் ஆகியோர்கள் வந்து அவர்களுடைய சட்ட நடவடிக்கைக்கு போ இன்க்ளூடிங் மீ நான் கூட என்கொயரியை ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன் எனக்கும் என்கொயரி லெட்டர் அடிச்சிருக்கணும் அதுக்கு நான் எட்டு பக்கத்துக்கு பதில் கொடுத்துருக்குறேன் அப்ப அதையும் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தமிழ் தனிப்பட்ட அபிப்பிராயம் இதுதான் இந்த நிலைமையில் என்னால் சொல்லக்கூடிய இருக்கிறது இன்றைய நாள் எனக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும் நாங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு எங்களுடைய சமு மருத்துவ சமுதாயத்தின் மேல் வந்து பிள்ளையாக திட்டமிட்ட வீதியில் ஒரு சில அரசியல்வாதிகளின் அடிவருடிகளால் தங்கள் மீது எழுதப்படுகின்ற ஃபேஸ்புக் போஸ்டுகளை நாங்கள் கவனத்தில் எடுத்து வைத்திருக்கிறோம் அது சம்பந்தமாக கூறிக்கொண்டும் இருக்கிறோம் அவர்கள் என்னுடைய பக்கமும் இல்லை வைத்தியர்களுடைய பக்கமும் இல்லை அவர்கள் வைத்தியர்கள் மீதான கால் புணர்ச்சியை வந்து ஒரு சில பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள் அவர்களை நான் தேடி போது சில பிரபல்யமான அரசியல் கட்சிகள் அடிவருடிகள் முக்கியமாக சுப்பிரமணிய பிரபா போன்றவர்கள் வந்து ஒரு அரசியல் காரணமாக இதை எழுதுகிறார்கள் என்பதை தவிர விளங்கிக் கொள்ளவும் எனது நோக்கம் அரசியல் அல்ல நான் வந்து என்னுடைய கேபிட்டல் டிவியினுடைய அன்று நான் சரியான ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்ததாலும் மற்றது என்னுடைய முதல் அனுபவம் வந்ததாலும் அதில் வந்து என்னுடைய பேட்டிகள் வந்து பல பிழைகள் இருப்பதை நான் ஏற்றுக்கொண்டேன் முக்கியமாக தலைவர் சம்பந்தமாக சொன்ன விடயங்களை வந்து நான் அந்த விட்டு அந்த இடத்திலே தவிர்த்திருக்க வேண்டும் அப்படியான பிழைகளை நான் விட்டுக்கொள்ளதை ஏற்றுக்கொள்கிறேன் அதன் பிறகு நான் கொடுத்த இன்டர்வியூக்களை நீங்கள் பார்த்துருக்கலாம் என்னுடைய நேரடி ஒளிகளை பார்த்துருக்கலாம் நான் இப்போது சொல்லக்கூடியது உங்களுக்கு என்னவென்பதா என்னவென்பது இன்று நான் வருவது நாளைக்கு சுகாதார அமைச்சர்கள் வருகிறார்கள் அந்த நேரம் இந்த கதையை பிரச்சினையை நாங்கள் கதைச்சு தீர்த்து கொள்ளலாம் உங்களுடைய கோரிக்கை அதாவது பெரும்பாலான மருத்துவர்களுடைய கோரிக்கை வந்து என்னுடைய தனிப்பட்ட வேலையை பாதிக்குமாக இருந்தால் பொதுமக்களுக்காக அந்த வேலையை கூட நான் விடுவதற்கு தயாராக இருக்கிறேன் நான் உங்களுடைய அடிமனதில் இருந்து உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்வது நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் வெண்டு விட்டீர்கள் அதனால் நான் தோற்கிறேன் என்று சொல்லி அந்த மனப்பான்மை உங்களுக்கு இருக்குமேயானால் நான் வெண்டு காட்டுவதில் எனக்கு பெரிய வேலை இல்லை இப்போவும் அதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் ஆதலால் ஈகோ என்பதை நான் இப்போதே ஒரு இப்போதோ ஒரு புறம் தள்ளி வைத்து விட்டேன் இது உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்ற பணிவான பணிவான வேண்டுகோள் தாங்கள் இது சம்பந்தமாக யோசித்து முடிவெடுக்குமாறு இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி என்ற அடிப்படையில் அதாவது வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு மிகவும் படித்த என்ற அடிப்படையிலும் மற்றது சில வைஷாலினி போன்ற குழந்தைகளின் நியாயங்கள் கிடைக்க வேண்டும் என்றதை நீங்கள் நம்புவீர்கள் என்பதன் அடிப்படையிலும் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் இனிமேல் நடக்க போகிற விஷயங்கள் வந்து அது உங்களை பொறுத்தது நீங்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும் குட் மார்னிங் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை இன்றும் நான் தான் மெடிக்கல் சுப்ரிண்ட் எல்லாரும் கால் பண்ணி எனக்கு சொன்னிங்கள் கண கமெண்ட் பண்ணியிருக்கீங்க உங்களுடைய பழைய சிரிப்பு தானையிலேருந்து எனக்கு சிரிப்பார்பேன் நான் ரஜீவன் தினச்சன் ரஜீவண்ணா நினைச்சன் இந்த கெட்டு மணிக்கு சிரிச்ச